வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடை அணிவதுடைய ஒழுக்கங்கள். அப்போ நம்மலாம் இப்போ வந்து நம்ம ஆடைகள் அணியிறோம், விதவிதமான ஆடைகள் அணியிறோம். குளிர் வந்து அதற்கேற்றாப்புல் ஒரு ஆடை, வெயில் வந்து அதற்கேற்றாப்புல் ஒரு ஆடை. இப்படி அல்லாஹ்வுடைய அருட்கொடையை பார்த்தோம்னா தண்ணீர் என்பது இறைவனுடைய அருட்கொடை, செல்வம் என்பது இறைவனுடைய அருட்கொடை, குழந்தை என்பது இறைவனுடைய அருட்கொடை, இப்படி கண்கள் என்பது இறைவனுடைய அருட்கொடை, நாம் பேசக்கூடிய நாவு என்பது இறைவனுடைய அருட்கொடை, நாம் எழுதக்கூடிய கைகள் என்பது இறைவன் அருட்கொடை. ஆக மொத்தம் இறைவன் நம்மளுக்கு எண்ணற்ற அருட்கொடைகளை தந்துள்ளான். ஆனால் நாம் இறைவனையோ தொழுவதற்கு நாம் மறுக்கக்கூடியவர்களாக உள்ளோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறியுள்ளான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அக்ஸனி தக்வீம். நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். நம்ம எவ்வளவுதான் அருட்கொடையை நம்ம கொடுத்தாலும் அந்த மனிதன் இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான். அப்போ ஆடை அணியக்கூடியது அதுவும் அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான், யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீசன் வலிபாசு தக்வா ஸாலிக கைருன் ஸாலிக மின் ஆயாத்தில்லாஹி லஅல்லக்கும் யததக்கருன். ஆதமுடைய மக்களை உங்கள் வெட்கத்தலங்களை மறைக்கும் ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு நாம் அருளியுள்ளோம். இரையச்சம் எனும் ஆடையே சிறந்தது. அவர்கள் சிந்திப்பதற்காக இது அல்லாவின் சான்றுகளில் உள்ளது. அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம். வெப்பத்திலிருந்து உங்களை காக்கும் சட்டைகளையும் போரில் உங்களை காக்கும் கவச உடைகளையும் அவன் ஏற்படுத்தினான். நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பதற்காகவே இவ்வாறு அவன் தனது அருட்கொடையை உங்களுக்கு முழுமைப்படுத்தினான். அல் குர்ஆன் பதினாறுல எண்பத்தி ஓராவது வசனம். அப்போ நம்ம ஆடை அணியிறோம்னா நம்ம நம்ம கிட்ட வந்து தற்பெருமை இருக்கக்கூடாது. அப்போது ஒரு மனிதர் வந்து ரசூலா கிட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ் வந்து அழகை தான் விரும்புனா, நம்மளுக்குள்ள ஆணவமும் தற்பெருமையும் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தமது ஆல காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் கேட்கிறார். இது தற்பெருமையில் சேருமா அப்படின்னு கேட்குறப்ப அல்லாஹ் அழகானவன், அழகையே தான் விரும்புகிறான். தற்பெருமை என்பது ஆணவத்தோடு நடப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.